ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வியாழக்கிழமை காலையில் தைப்பூசத்தன்னைக்கு எடுத்தது. சாமி கும்பிட்றக்காக வந்து வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு விஷயம், என்னோடய சர்க்கிள் நடந்த ஒரு விஷயந்தான். ஒரு பொண்ணு பார்த்தோம்னா அவளையும் அவளோட ஃபேமிலி மொத்தத்தையுமே இன்னொரு ஃபேமிலியோட வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கம்ப்ளீட்டாக வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னலாம் அவங்க செய்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களும் செய்யணும், என்னென்னலாம் வந்து அவங்க வாங்குறாங்களோ அதே மாதிரி இவங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அவங்களால காம்படேட் பண்ண முடியல. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகிட்டாங்க. அந்த பர்டிகுலர் ஃபேமிலியை பார்த்து நல்லா ஒரு பொறாமப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் வந்து நிம்மதியே இல்லாமல் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மனசு கெட்டதும் இல்லாமல் அவங்க நிம்மதி இழந்ததும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தோன்னா ஃபேமிலி, அதாவது ஹஸ்பண்ட், பிள்ளைங்க, இவங்க மேலேயும் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வந்து நீங்கள் அவங்கள மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்னமுமே வந்து அந்த ஃபேமிலி அந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் யாரையுமே யாரோடையும் வந்து கம்பேர் பண்ணாதீங்க. நேச்சராக இருந்தாவே போதும், எல்லாமே சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்வீட் அப்பம் செய்யறதுக்காக கொஞ்சமாக அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் ஊற வச்சுருந்தேன். மார்னிங் ஒரு அஞ்சு மணிக்கே ஊற வச்சுட்டேன். அதுதான் வந்து அரைச்சிட்ருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய், தேங்காய், வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிட்டு எண்ணெயில் வந்து ஒரு குழிக்கரண்டியை எடுத்துக்கங்க. குழிக்கரண்டியில் வந்து அப்படியே ஊற்றுனோம்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அப்பம் மாதிரி வந்துச்சு. எனக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் வந்துச்சு, என்னன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அது சாமிக்கிட்ட வச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து லஞ்ச் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து சூப்பரான மிளகாட்டி வச்ச குழம்பு தான் செய்ய போகிறேன். இது கொங்கு நாடு ஸ்பெஷல்னே சொல்லலாம். இதுக்கு வந்து அதிக சாமான் எதுவும் தேவையில்லை. சிம்பிளாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து எந்த வெஜிடபிள் வேணாலும் இதில் சேர்த்து செய்யலாம். மீல் மேக்கரில் செஞ்சிங்கன்னா இதை விட சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜுக்கும் இதே மெத்தடு தான். ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான ஒரு விஷயந்தான், சிம்பிளான ஒரு குழம்பு தான். நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே சேர்த்துட்டு மிளகும் ஜீரகமும் சேர்த்துட்டு நிறையா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே சேர்த்துட்டு கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா இதெல்லாமே சேர்த்துட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கொத்தமல்லி சாரி பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் தாளிச்சிட்டு தேவையான வெஜிடபிள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பொட்டேட்டோவும் உருளைக்கிழங்கும் சாரி உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச மசாலாவையும் வந்து ஊற்றிட்டு கொத்தமல்லி தழை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா திக்கானதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான மிளகாட்டி வச்ச குழம்பு ரெடி. இதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ்ஜுக்கும் இதே மெத்தட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.